தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா, சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆண்டவளே அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா, சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லேதான் உன் மனமும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பினிலே அம்மா உமையவளே தாயே மாரியம்மா, சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. காலை சிலங்கை ஒளி காதை தொலைக்குதம்மா, பாவாடை தாவணையும் தானாக ஆடுது, பூவாடை வீசுதம்மா பூமகள் உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. மங்கள ரூபிணி மதியணி சூழல் மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்து சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியல் கனிமுக கண்டன கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தலைத்திட எழில் வடிவுடனே எழுந்தன துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொடு வீசிட கண்மணி நீ வருவாய். பணபண பம்பன பறையோடு கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சல பாணியலே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தன குமரியரே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே.
இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படதரு இருளில் பருதிய வந்தே பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய
துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி
ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி. ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே பராசக்தியே மருவத்தாயே சரணம். ஓம் சக்தியே
ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம்.
ஓம் சக்தியே பராசக்தியே மருவத்தாயே சரணம். கால்கள் அருவசக்தியே சரணம். இன்பநிலை என்பவளே இச்சா சக்தியே சரணம். உண்மையென ஒளிபவளே ஓம் சக்தியே சரணம்.
எண்ணங்கள் யாப்பவளே ஏக சக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே பராசக்தியே மருவூர் தாயே சரணம். பக்தியினை வளர்ப்பவளே
பராசக்தியே சரணம். சித்துக்கள் செய்பவளே சிற்பசக்தியே சரணம். தத்துவங்கள் தருபவளே தவசக்தியே சரணம். வித்துக்கு வித்தானவளே வித்து சக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே பராசக்தியே மருவத்தாயே சரணம். காலங்கள் கடந்தவளே கிரியாசக்தியே சரணம். கோலங்கள் கொள்பவளே குடிலா சக்தியே சரணம். மாலங்கள் அற்பவளே மூலசக்தியே சரணம். ஞானங்கள் காப்பவளே ஞான சக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே பராசக்தியே மருவத்தாயே சரணம். எண்ணரு கலைகள் வாழி நேரெல்லாம் என்னால் வாழி உன்னை சக்தி வீரம் ஓம் எனும் ஒளியை வாழி கண்ணிரை மணியையான கருமுறை பொருளே வாழி தென்னிலை உலகமெல்லாம் இன்னினை வாழி வாழி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதி.